குரு பூஜை நாளை இரவு துவங்குகிறது. முப்பத்தி ரெண்டாவது குரு பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக முதல் நாளே வந்திருக்கின்றேன். முருகனையும் தண்டாயுதபாணியும் நம்முடைய வாரியார் சுவாமிகளையும் பிரிக்க முடியாது. அவரது அவதாரமாக கூட என்று சொல்லலாம். அப்படி முருகனுடைய அவதாரமாக அல்லது முருகனுடைய துணையாக நம்முடைய சுவாமிகள் இந்தியா முழுவதும் அல்ல, உலகம் முழுவதும் சென்று முருகப்பெருமானுடைய புகழை பாடியவர். அவர் இறைவனாக மாறியிருக்கிறார்கள். இறைவன் போல அவரை வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சுவாமிகள் குரு பூஜையிலே கலந்து கொள்வதற்கு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
தற்போதைய அரசியல் சூழ்நிலை பற்றி ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
அரசியல் பயணம் புதிய நீதி கட்சி பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணியிலே பாரதிய ஜனதாவுடைய தலைமையிலே, பிரதமர் மோடி அவருடைய தலைமையிலே என்றென்றும் இணைந்து செயல்படுவோம். மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை தமிழ்நாட்டிலே நிச்சயமாக வரும்.
சார், மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும். எத்தனை முறை போட்டி வந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும். ஏழாவது முறையாக திமுக நிச்சயம் ஆட்சி அமைக்கும்னு ஸ்டாலின் பேட்டி கொடுத்திருக்காரு.
எல்லா அரசியல் கட்சியும் தான் வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்போடு பேசுவார்கள். அவருடைய கருத்து, முதல்வருடைய கருத்து, அவருடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் அவரது அவர் கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்று என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன்.
வரும் சட்டமன்ற தேர்தலில் வேலூர்ல புதிய நீதி கட்சி போட்டியிடறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
அதிக வாய்ப்பு உண்டு. வேலூர் வேலூரில் புதிய நீதி கட்சி போட்டியிடுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த தேர்தலில் ஏ சி சண்முகம் போட்டியிட மாட்டான். தமிழ்நாடு முழுவதும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு தமிழக சுற்றுப்பயணத்தை நிச்சயமாக மேற்கொள்வேன். நாளைய மறுதினம் நம்ம ப வருகின்ற பதினெட்டாம் தேதி வ உ சி அவர்கள் செக்கெழுத்த செம்மல் மாபெரும் தியாகி அவரது குரு பூஜையை அவர் பிறந்த மண்ணான ஒட்டப்பிடாரத்திலே குரு பூஜையை செய்ய இருக்கின்றோம். அதே போல அவருக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று முடிவெடுத்து என்னுடைய சார்பிலே வ உ சி அவர்களுக்கு ஒட்டப்பிடாரத்திலே மணிமண்டபம் கட்ட இருக்கின்றோம். அனைத்துலக முதலியார்கள், அனைத்து வேளாளர்கள், முதலியார்கள் சார்பில் மிகப்பெரிய மணிமண்டபம் அங்கு கட்டப்படும். அதற்கான பணிகளை துவக்குவதற்கு, அடிக்கல் நாட்டுவதற்கு பதினெட்டாம் தேதி காலை ஒட்டப்பிடாரத்திலே போடுகிறோம். மாலை நெல்லையிலே அவரது மணிமண்டபம் தமிழ்நாடு அரசின் சார்பில் கட்டப்பட்டிருக்கிறது. அங்கு ஒரு சிறப்பு பூஜையும் குரு பூஜையும் நடத்த இருக்கிறோம்.
சார், தேசிய ஜனநாயக கூட்டணியை நம்பி தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் வரல, ஒரு ரெண்டே கட்சி தான், பிஜேபியும் அதிமுக மட்டும்தான் இருக்குது இப்போ அப்படின்னு சொல்றாங்க.
சார்,
நீங்கள் அதிமுக வந்து குறைச்சி மதிப்பு மதிப்பிடக்கூடாது.
இந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு முறை அதிமுக ஆட்சி, ஒரு முறை திமுக ஆட்சி, மீண்டும் அதிமுக ஆட்சி, மீண்டும் திமுக ஆட்சி, அப்படி தொடர்ந்து வந்திருக்கிறது. ஆகவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சிறிய இயக்கம் என்று யாரும் கருத முடியாது. ஒவ்வொரு முறையும் ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள், மாறி மாறி ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். ஆகவே அந்த இயக்கமும் குறிப்பாக அரசின் பலவீனங்கள் என்று இருக்கிறது, அந்த அரசின் பலவீனத்தையும் பார்க்க வேண்டும். விலைவாசி உயர்வு, வீட்டு வசதி கட்டணம் உயர்வு, குடிநீர் கட்டண உயர்வு, பத்திரப்பதிவு கட்டண உயர்வு, இது போன்று பல கட்டண உயர்வுகள் தமிழ்நாடு அரசால் இருந்து கொண்டிருக்கிறது.
சார், வாக்காளர்
அதனுடைய
இருப்பா.
இருந்து கொண்டிருக்கிறது. அதைவிட அன்றாடம் உங்களுடைய தொலைக்காட்சியிலே அன்றாடம் நேற்றைய தினம் நான் ஒரு செய்தியை ஒரு தொலைக்காட்சியிலே ஒரு செய்தி தொடர்ந்து பார்த்தேன். பதிமூன்று கொலைகள் ஒரு ஒரு நாள் நிகழ்ச்சியிலே அவ்வளவு செய்திகள் வருகிறது. இதற்கு அடிப்படை காரணம் மதுவும் போதைப் பொருளும். இந்த போதைப் பொருள் மதுவும் பள்ளி வரை வந்திருக்கிறது, கிராமம் வரை வந்திருக்கிறது. இதுவரை போதைப் பொருள் என்பது எங்கேயோ ஏதோ ஒரு இடத்திலே ஏதோ ஒரு பணக்காரர்கள் மத்தியிலே உலவுகின்ற ஒரு செய்தியாக இருந்தது. இப்போது அதிகமாக தமிழகத்திலே புழக்கத்தில் இருக்கிறது. எல்லா குழந்தைகளும் எல்லா பெற்றோர்களும் மகன் திரும்பி நல்லபடியாக வருவான் என்று பள்ளியிலும் சரி கல்லூரியிலும் சரி அப்படிப்பட்ட போதை பழக்கத்தால் குடிப்பழக்கத்தால் தான் இவ்வளவு கொலைகள், இவ்வளவு கற்பழிப்புகள், இவ்வளவு பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. அதை தமிழ்நாடு அரசு நிச்சயமாக அதை தடுக்க வேண்டும். கடுமையான உத்தரவுகளை கடுமையான தண்டனையால் அதை நிறைவேற்ற வேண்டும். ஒரு சிலர் சுட்டு பிடிக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்களே, அப்படியெல்லாம் சவுதி அரேபியாவிலே ஒரு தகவலை சொல்கிறேன். சவுதி அரேபியாவிலே சட்டம் இருக்கிறது. அங்கு ஏன் துபாயிலே கூட, துபாய் சவுதியிலே பன்னிரெண்டு மணிக்கு ஓதும்போது சாதாரணமாக ஒரு கண்ணாடி கதவை மாட்டிவிட்டு போவார்கள். ஒரு திருடு கிடையாது, ஒரு பயம் கிடையாது. எங்கேயாவது வருடத்திற்கு ஒரு முறை நடந்தால் நல்ல ச நாலு மூலை சர்க்கிளில் அவனுடைய உடம்பை தொங்க விட்டுடுவாங்க. அதனால் கடுமையான சட்டம் இருப்பதனால் மக்கள் பயப்படுத, தீவிரவாதிகள் அல்லது தவறு செய்யக்கூடியவர்கள் பயப்படுகிறார்கள். இங்கு எந்த கொலையும் செய்துவிட்டு பதினஞ்சாவது நாளுக்கு ஜெயிலில் இருந்துட்டு ரிமாண்டிலே வெளியே வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதுபோன்று போதைப் பொருளால் மது பொருள் மது பழக்கத்தால் தான் இவ்வளவு கொலைகள் இவ்வளவு குற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை தமிழ்நாடு அரசு தடுக்க வேண்டும்.
சார், எஸ்ஐஆர் விவகாரத்துல வந்து குறிப்பா இந்தியா கூட்டணி இப்ப எதிர்ப்பு தெரிவிக்குது. பர்டிகுலரா திமுக வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதும் அறிவிச்சிருக்காங்க.
சார், எஸ்ஐஆரில் எல்லாமே எல்லா கட்சியும் குறை சொல்லுது. அது ஒரு ரெண்டு முறை இப்போ ஒரு சிலருக்கு ரெண்டு ஓட்டு இருக்கும், ஒரு ஊரில் கிரா கிராமத்தில் ஒரு ஓட்டு இருக்கும், அங்கே ஒரு ஓட்டு இருக்கும். அதுபோல் இது இதை சரிபார்க்கணுன்றது தான் தேர்தல் கமிஷனுடைய.
சார், இப்ப தமிழகத்துல பொதுக்கூட்டங்கள் அரசியல் கட்சிகள் நடத்தணும்னா இருபது லட்ச ரூபாய்
சார் அதிமுக
இல்லை இல்லை முறை முறை இல்லை இல்லை முறைப்படுத்தணும் இல்லை, அது நிச்சயமாக முறைப்படுத்தி ஆகணும்.
டெபாசிட்
உயர்நீதிமன்றம் சொன்னது போன்று அது முறைப்படுத்த வேண்டிய ஒன்றுதான் என்று சொன்னால், ஒரு சில தவறுகள் செய்வதற்கு ஒரு சில நடவடிக்கையால் பல்வேறு பிரச்சனைகள் வந்து இந்த நாற்பத்தி ஒரு க கரூர் சம்பவம் கூட கொஞ்சம் காலதாமதமாகவும் ஒரு காரணம். அதற்கடுத்து பத்தாயிரம் பேர் இருக்கின்ற இடத்திலே பதினைந்தாயிரம் பேர் உள்ளே நுழையும் போது, அதற்கடுத்து வாகனம் உள்ளே வரும்போது இரண்டு பக்கமும் மக்கள் தள்ளப்படுகிறார்கள். அதிலே நெரிசலிலே தான் மாற்றப்பட்டது. ஆகவே பொதுக்கூட்டத்திற்கென்று ஒரு இடம், நிகழ்ச்சிக்கென்று ஒரு இடம், நிச்சயமாக ஒரு பொது வெளியாக இருந்தால் இந்த நெரிசல் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஆகவே இதை முறைப்படுத்துவது தவறில்லை தான்.
இல்ல இருபது லட்ச ரூபாய் டெபாசிட் கட்டினாதான் பொதுக்கூட்டம் நடத்த முடியும்னு கொண்டாடுறாங்களே, அது சாத்தியப்படுமா?
அதெல்லாம் இப்போ வந்து ஆரம்பத்தில் அப்படி சொல்லுவாங்க. அப்போ அவங்க நடத்தும் போது அது போல் அதெல்லாம் குறைய குறைந்து விடும், ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும்.
சார் ஏடிஎம்கே கட்சியிலேருந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வந்து நீக்கப்பட்டிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க? உங்க நண்பர் அவர்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கவங்க எல்லாரும் என்னுடைய நண்பர்கள் தான். எழுபத்தி ரெண்டுலேருந்து இயக்கத்தில் நான் இருந்தவன். நான் எண்பதில் எம்எல்ஏ ஆனவன், எண்பத்தி நாலில் வேலூர் எம்பி ஆனவன். அதான் எல்லாரும் எனக்கு நண்பர்கள் தான். அதனால் அவர் போகிறது துரதிருஷ்டம்னு தான் நான் நினைக்கிறேன்.